நண்பர்களுக்கு வணக்கம். இது சே சிவகுமார். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பவா செல்லதுரை அவர்களை பார்க்க திருவண்ணாமலை போயிருந்தேன். அதை பற்றி கூட ஒரு பதிவு ஒன்று நம்ம தளத்தில் இருக்குது. அவர் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார். கோயம்புத்தூர் பக்கத்தில் சிறுவாணி ஆற்று ஓரத்தில் ஒரு தங்குமிடம் இருக்குது. இலக்கிய வாசகரான ஆனந்த் அவர்கள் அதை நடத்திட்டு வராரு. முடிஞ்சால் நீங்கள் அங்கே ஒரு வாட்டி போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது பேச்சுவாக்கில் அப்படியே கடந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் ஜேவோட தளத்தில் ஒரு கட்டுரை வந்தது, புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை. ஒரு புத்தாண்டை satdarshan அப்படின்ற ஒரு இடத்துல நாங்கள் கொண்டாடணும், அங்கேயே ரெண்டு நாள் தங்கி நிறைய உரையாடல்கள் அங்கே நண்பர்கள்கிட்ட நடந்தது அப்படின்னு அந்த கட்டுரையில் இருந்தது. அந்த கட்டுரை படித்த அப்புறம் தான் பவா சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதுக்கப்புறம் சில நாள் கழித்து ஆனந்த் அவர்கள்கிட்ட பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிது. அவர் தொடர்ந்து ILAKIYA OLI கேட்பதாகவும் அவரோட மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டார். அதை தொடர்ந்து ஒரு விஷ்ணுபுரம் விழாவில் அவரை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பும் கிடைச்சிது. அந்த நிகழ்வில் வந்து என்னை தேடி இருக்கார். அப்புறம் யாரோ சொல்லி என்னை பார்த்து நெஞ்சோடு அணைத்து கொண்டார். எனக்கு ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணமாக அது இருந்தது. நண்பர்களை, நான் பேசும்போதும் கதை சொல்லும் போதும் நண்பர்களுடைய மனதோடு நான் பேசுவதில்லை, அவர்களுடைய இதயத்தோடு பேசத்தான் நான் விருப்பப்படுவேன். ஆனந்த் அவர்கள் அணைத்து கொள்ளும்போது அவருடைய இதயம் எனக்காக இரண்டு நொடிகள் துடித்தது போன்ற ஒரு உணர்வு இருந்தது. அப்போ வந்து satdarshan போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இந்த முறை நான் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அது வந்து ஆனந்த் அவர்கள்ட்ட நான் சொல்லும்போது, நீங்கள் வரீங்கன்னா ஒரு ஒரு நிகழ்வாகவே அதை வந்து நம்ம இங்கே ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் இருந்த அலைச்சலில் அந்த நிகழ்வுக்கு நான் தயார் பண்ணிக்க முடியல. நான் வரேன் சார், அங்கே வந்து ஒரு முறை பார்க்குறேன், அதுக்கப்புறம் என்ன இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம ஒரு நிகழ்வாக நடத்தலாம் அப்படின்னோடனே, நீங்கள் எப்போ வேணால் வரலாம், தாராளமாக வரலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்னோடய மனைவியும் குழந்தைகளும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. முதல்ல அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் இப்போ தான் முதல் முறையாக அந்த இடத்துக்கு போகிறேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம போய் ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்கலாம். ஒரு காட்டுக்குள்ளார தங்கும் குடில்கள் இருக்குது, தியான கூடம் இருக்குது. முக்கியமாக இரவு நேரத்தில் அந்த வனப்பகுதியில் மின்மினி பூச்சிகள் வந்து குவிகிறது, அதை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே கேட்கல, சரின்னு கிளம்பிட்டோம். இந்த satdarshan எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தமிழக கேரள எல்லையில் கேரளத்துக்குள்ளார இருக்குது. ஆனைக்கட்டி அப்படின்ற ஊர் வரைக்கும் தமிழ்நாடு. அது ஒரு பெரிய ஊர். அந்த ஊரில் ஒரு சின்ன பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேரளா. அங்கேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போனோம்னா கோட்டத்தாரா அப்படிங்கிற ஒரு ஊர் வருது. அங்கேருந்து வலப்பக்கம் திரும்பி ஒரு காடும் ஊருமாக சேர்ந்து இருக்கின்ற ஒரு மலைப்பாங்கான இடத்துக்கு வண்டி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிராமத்தை தாண்டி உள்ளே போகும்போது satdarshan வந்துவிட்டது. இந்த satdarshan அப்படின்னா என்ன, எந்த மாதிரியான இடம் அப்படின்னா, இந்த உள்ளூர் மக்களும் கூகுள் மேப் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு ஆசிரமம் அப்படின்னு தான் காமிக்கும். ஆனால் அதை நிறுவிய ஆனந்த் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு கற்றல் மையம் அப்படின்னு தான் சொல்கிறார். இங்கே வந்து எந்த ஒரு யோக முறைகளோ ஆன்மீக முறைகளோ எதுவுமே வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறதில்ல. முக்கியமாக இது வந்து கலைஞர்களுக்கான இடம் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் போய் இறங்கி சுற்றி மட்டும் பார்த்தோம். அது ஒரு மலை சரிவான இடமாக இருந்தது. பக்கத்தில் இருந்த இடமெல்லாம் திருத்தி அது ஒரு விவசாய நிலமாக மாற்றிருந்தாங்க. வாழை, தென்னை அப்படின்னு அதில் பயிரிட்டிருந்தாங்க. சுற்றி மின்சார வேலிகள் போடப்பட்டிருந்தது. ஆனால் satdarshan மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு ஏக்கருக்கு அடர்ந்த காட்டு பகுதியாக இருந்தது. இந்த காடே வந்து ஆனந்த் அவர்கள் தான் உருவாக்கியிருக்கார். அதுவும் படித்து பார்த்தா நம்மாழ்வாரோட அறிவுரைப்படி இந்த இந்த அடர்ந்த காட்டை வந்து உருவாக்கியிருக்கார். அதில் பார்த்திங்கன்னா வருகின்ற நண்பர்கள் தங்குவதற்காக சின்ன சின்ன வீடு போன்று அல்லது குடில் போன்று அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய உணவு கூடம் இருக்கிறது, ஒரு பெரிய தியான கூடம் இருக்கிறது. எழுத்தாளர்கள் கலைஞர்கள் வந் வந்தால் தங்குவதற்கான அவர்கள் தங்குவதற்கான இடங்கள் இருக்கிறது. இந்த கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். காந்திய கட்டிடவியலாளரான லாரி பேக்கர் பயன்படுத்தி அந்த வடிவமைப்புகளை பயன்படுத்தி இந்த கட்டிடங்கள்லாம் அவங்க வந்து கட்டியிருக்காங்க. எங்களுக்கு வந்து இரண்டு அறைகள் வந்து ஒதுக்கியிருந்தார். நாங்கள் தங்கியிருந்த கட்டிடம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஒரு ஒரு ஆறு அறைகள் கொண்ட கட்டிடம். உள்ளே போன உடனே உள்ளே ஒரு பெரிய மூங்கில் மரங்கள் வளர்ந்துருந்தது. இடையில ஒரு குளம், அதில் வந்து மீன் இருந்தது. அந்த அறையில் வந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் சாதாரணமாக போதிய அளவு வசதியாக தங்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே தூய்மையாகவும் வித்தியாசமாகவும் எங்களுக்கு இருந்தது. ஆனந்த் அவர்கள் எங்களை வரவேற்றார். அந்த நாங்கள் ரூமுக்கு போனோம். வந்த களைப்பில் பேக்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே நாங்கள் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, ஆனந்த் சொன்னார், நான் இது வந்து நம்ம இடம், எங்கே வேணால் இங்கே சுற்றலாம், கீழே அப்படியே இறங்கி போனீங்கன்னா சிறுவாணி ஆறு இருக்குது, நீங்கள் அதை கூட பார்க்கலாம். பார்த்துட்டு ஒரு ஆறே முக்காலுக்கு நீங்கள் தியான கூடத்துக்கு வந்துடுங்க, நம்ம அங்கே கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு மின்மினி பூச்சிகளை பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். நாங்களும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் வந்து ஒரு மணி ஓசை கேட்டது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உணவு கூடத்தில் டீ தயாராகிடுச்சு அப்படின்ற ஒரு அறிவிப்பு அது. சரின்னு சொல்லிட்டு நான், மனைவி, அப்புறம் என் கூட வந்து என் கூட வந்து மனைவியோட அண்ணன் பையன் வந்திருந்தார், முகிலன் அவர் பேர். அவரும் நான் சிஏ படிச்சுட்ருக்காரு. என்னோடய பெரிய பையன், என்னோடய சின்ன பையன் எல்லாருமே நடந்து போய் அந்த உணவு கூடத்தில் ஒரு டீ சாப்பிட்டோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து இது என்ன மாதிரியான இடம், எங்கே வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிருது. அந்த உணவு கூடமும் அதை சுற்றிய மரங்களும் அந்த பூச்சிகளும் வண்டுகளும் ஏற்படுத்துகின்ற அந்த ஓசையும், இந்த மாலை நேரத்தில் எங்கேயோ கேட்கின்ற அந்த மயிலோட அகவல் குரலும் எனக்கு உள்ளே வந்து ஏதோ ஏதோ ஒரு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் டீ சாப்பிட்டு அப்படியே சின்ன காட்டு வழியாக கீழே இறங்கி போனால் உலகின் தூய்மையான நீர் கொண்ட நதி சிறுவாணி ஆறு அழகாக ஓடிட்டு இருந்தது. அந்த மாலை நேரத்தில் அந்த நதிக்கரையில் அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கு அப்படியே மேலே ஏறி மறுபடியும் வந்து உணவு கொடுத்த பக்கத்தில் அந்த சேர்களெல்லாம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். பசங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து முதல்ல பிடிபடலை, இது எந்த மாதிரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்னவனுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பமாகவே இருந்தது. இது என்னது இவ்வளோ மரங்கள் இருக்குது, மாலை நேரத்துலேயே கொஞ்சம் இருட்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படியே விளையாடிட்டே இருந்தான். அங்கே வந்து மூன்று நாய்கள் இருந்தது. ஒரு நாய்க்கு பேர் தாவோ, இன்னொரு நாய்க்கு பேர் சாது. அதெல்லாம் பார்த்தோன்னே இவனுக்கு கொஞ்சம் உற்சாகமாயிருச்சு. எங்கள் வீட்டிலே வந்து இந்த பெட்டை வந்து அதிகமாக பிடிக்கிறது சின்னவனுக்கு தான். ஓடி ஓடி போய் அது கூட விளையாடிட்டு இருந்தான். அப்படியே நாங்கள் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே டைம் போயிட்டே இருந்தது. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆறே முக்காவுக்கு தியான கூடத்துக்கு போனோம். அங்கே வந்து ஆனந்த் அந்த இடத்தை பற்றி முதல்ல சின்னதாக ஒரு அறிமுகத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தியானம் பண்ணுறவங்க பண்ணலாம், மௌனமாக கொஞ்சம் நேரம் உட்கார்றவங்க உட்காரலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ மின்மினியை பார்க்க போகிறோம், அது ஒரு தியான முறை போல் அது எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி சொன்னார். கீழே இறங்கி போனோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு மின்மினிக்கான ஒரு கோயில் வந்து அங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு சின்ன வட்ட வடிவில் ஒரு திண்ணை போல் திண்ணை போல் கட்டியிருக்காரு. அங்கே போய் நம்ம வந்து அமைதியாக உட்காரணும். அதுக்கப்புறம் முதல்ல அஞ்சு நிமிஷம் கண்ணை நல்லா மூடிக்கணும். அதுக்கப்புறம் கண்ணை நல்லா மூடிக்கிட்டு ஒரு தியான நிலையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கண்களை திறந்தால் உங்களை சுற்றி மின்மினி பூச்சிகள் தெரியும். கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு மறுபடியும் கண்களை மூடி மறுபடியும் திறந்தால் இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான மின்மினி பூச்சிகளை நீங்கள் அந்த காட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்குள்ளே நல்லா இருட்டிடுச்சு. அங்கிருந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபோன்லேயோ டார்ச் லைட்லேயோ எதுவும் வெளிச்சத்தை அடிக்கக்கூடாது. ஃபோனில் இருக்கிற சின்ன வெளிச்சத்து வழியாக அந்த காட்டு வழியாக நாங்கள் எல்லாருமே நடந்து போனோம். அதுக்கப்புறம் அந்த திண்ணையில் எல்லாமே உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன மணி ஒலிச்ச உடனே அந்த க எல்லாருமே கண்களை மூடிக்கிட்டோம். ஆனால் என்னோடய சின்ன பையனுக்கு அது வந்து அந்த இருட்டும் அந்த காட்டோட ஒளியும் அவனுக்கு வந்து புதுசான விஷயம். ஒரு முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அமைதியாக தான் இருந்தான். அமைதியாக அந்த இருட்டில் உட்காந்துருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் அழ ஆரம்பித்தான். சரின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் இது டிஸ்டர்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே அந்த காட்டு வழியாக கூட்டிகிட்டு அறைக்கு போயிட்டேன். அந்த பகுதி முழுக்கவே வந்து லைட் கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணியிருந்தது. அறையில் என் கூட அவன் இருட்டிலேயே உட்காண்டிருந்தான் இருட்டிலேயே உட்காண்டிருந்தான். அதுக்கப்புறம் இருபது நிமிடங்கள் கழித்து மறுபடியும் லைட்டெல்லாம் போட்டாங்க. என்னாச்சுடா, ஏன் அழுத அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு எட்டு மணி வாக்கில் எல்லாருமே மறுபடியும் அந்த உணவு கூடத்தில் ஒன்று கூடணும். எளிமையான ஒரு நல்ல ஒரு இரவு உணவு நாங்கள் சாப்பிட்டோம். அங்கே ஒரு அம்மா வராங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் உதவியாக இருக்காங்க. அவங்க தான் வந்து அங்கே சமைக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு நான், மனைவி, பெரிய பையன், சின்ன பையன், அப்போ அன்றைக்கி வந்து இந்த மற்ற விருந்தினர்கள், ஒரு பெண் மருத்துவர் திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க, இன்னும் சில பேர் அங்கே இருந்தாங்க. எல்லாருமே ஒன்றா உட்காந்து எல்லாமே அவங்கவுங்க பற்றி என்ன பே எங்கேருந்து வந்தீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தோம். சவுதி வாழ்க்கை, சவுதி எப்படி இருக்குன்ற உரை உரையாடல் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஆடு ஜீவிதம் அந்த புத்தகத்தை பற்றி கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனந்த் வந்து ILAKIYA OLI பற்றி அவர் பேசிகிட்டு இருந்தார். நடை போகும்போதோ அல்லது காரில் வெகு தூரம் போகும்போதோ ILAKIYA OLI வந்து அவர் கேட்டுகிட்டே போவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நண்பர்களுக்கு அவரே வந்து ILAKIYA OLI பற்றி சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பெரிய பையன் தான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா அவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கான். ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பற்றி ஏதாவது போட்டாவே அவனுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் வந்துகிட்டே இருக்கும். ஏன்பா உனக்கு ஒரு முந்நூறு நானூறு பேர் கூட இதை பார்க்க மாட்டாங்க, ஏன்பா இதை பண்ணிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நேரம் செலவு பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கு வந்து எனக்கு சரியாக அவனுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. ஆனால் ஆனந்த் வந்து ILAKIYA OLI பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மெய் மறந்து அதுக்கு அவன் வந்து கேட்டுகிட்டு இருந்தான். முதல் நாள் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த சூழலுக்கு வந்து எங்களை பொருத்திக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. ஏன்னா மனமும் உடலும் ஓடிக்கிட்டே இருந்து ஒரு செயலின்மைக்குள்ளே, ஒரு செயலின்மையற்ற ஒரு சூழலுக்குள்ளார நம்ம வந்து அமைதியாக அமைதியாக அப்படி உட்கார்றது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருந்தது. நான் முன்னாடி யோகம் பழகியிருக்கேன், யோகா ஆசிரியர் சவுந்தர் அவர்கள்கிட்ட. எனக்கு அந்த இடம், அந்த அமைதியும் அந்த சூழலும் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து பிடிபட ஆரம்பிச்சுது. ரெண்டாவது நாள் காலையில் ஒரு ஆறு ஆறைகளுக்கு ஒரு தியான கூடத்துக்கு வந்து ஆனந்த் வர சொல்லியிருந்தார். காலையில் எழுந்து நான் அங்கே போயிட்டேன். அந்த காலை வேளையில் அப்படியே எழுந்து போய் அந்த காட்டை பார்க்கும்போது அப்படி ஒரு நிசப்தம், வண்டுகளின் ரீங்காரமோ பறவைகளின் ஒலியோ காற்றின் ஒலியோ எதுவுமே இல்லை. ஒரு காற்றோட ஓவியத்தை கொஞ்ச நேரம் நின்று பார்க்குற மாதிரியான ஒரு பிரம்மை இருந்தது. போய் தியான கூடத்துக்கு போனோடனே அங்கே அங்கேருந்து தங்கியிருந்தவங்களாம் சில பேர் வந்து தியான கூடத்துக்கு வந்தாங்க. ஆனந்தம் வந்தார். அவங்கவுங்களுக்கு தெரிந்த தியான முறைகளோ நம்ம வந்து பண்ணலாம். அல்லது தியானமே தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அமைதியாக கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் காலை வேளையில் அப்படியே அந்த தியான கூடத்தில் உட்காரலாம். ஒரு ஏழு ஏழை காலுக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக எழுந்து வர ஆரம்பித்தாங்க. அந்த டீ இருந்தது, டீ சாப்பிட்டோம். மறுபடியும் ஆற்றில் வந்து போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி போனோம். ஒரு எட்டு எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு எட்டு எட்டரைக்கெல்லாம் போயிட்டு ஆற்றில் வந்து இறங்கிட்டோம். என்னோடய மனைவி, முகில், பெரிய பையன் எல்லாருமே ஆற்றுல இறங்கிட்டோம். முதல் முதல்ல இறங்கும்போது அப்படி ஒரு குளிர்ச்சி. அப்புறம் வந்து எல்லோரும் ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே முழுகிட்டோம். அதுக்கப்புறம் குளிர் போயிருச்சு. ஆற்றுல வந்து நல்லா தண்ணி போயிட்டு இருந்தது. புது தண்ணியும் இருந்தது. ஆறு மணி ஆறு நிறைஞ்சி தண்ணி ஓடிட்டு இருந்தது. ஆற்றுல வந்து நிறைய பாறைகள் இருக்குது, அங்கங்கே பள்ளங்கள் இருக்குது. அதனால் ஒரு பாதுகாப்பான இடத்துலையே நின்று நாங்கள் குளிச்சுட்டே இருந்தோம். அங்கே குளித்து கழித்து விளையாடி ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படி கொஞ்சம் மேலே ஏறி அறைக்கு வந்து உடையெல்லாம் மாற்றிட்டு காலை உணவு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பசங்க வந்து அந்த இடம் வந்து அவங்களுக்கு அடாப்ட் ஆகிடுச்சு, பிடிச்சி போச்சு. அவன் பாட்டுக்கு சின்னவன் எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருந்தான், பெரியவன் எதையோ பார்த்து அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தான். முகில் வந்து வாசிக்கக்கூடியவன் புத்தகங்களை எடுத்துகிட்டு வந்திருந்தான். அவன் புத்தகம் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் போயிட்டான். என்னோடய மனைவி பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சேரில் வந்து அந்த காட்டையே பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே பரபரபரன்னு இருக்கிறவங்க, வீட்லேயே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் அவங்கள சுற்றி எப்போவுமே வந்து ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வருடம் முழுக்க எங்களுக்கு வந்து அவங்க சமைச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க, எங்களை கவனிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இடையில இடையில கிடைக்கிற சின்ன சின்ன ஓய்வுகள் தான். ஊருக்கு இங்கே ஊருக்கு வந்தாலையும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த உடனே கால் நீட்டி எல்லாமே படுத்துப்போம். அவங்க வந்து இங்கே வந்து இங்கே வந்து ஃப்ளைட் விட்டு இறங்கி தூங்கி எந்திரிச்ச உடனே சமையல் கட்டுக்கு தான் போவாங்க. அவங்க வீட்டுக்கு போனாலையும் இவங்க வந்து சமைப்பாங்க, சமையலுக்கு உதவியாக இருப்பாங்க, வேலை செய்வாங்க. வீட்டு வேலைகள் மட்டும் இல்லை, வெளி வேலைகள் எல்லாமே வந்து அவங்க ஹோட்டல் போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறது, ஸ்கூலு எல்லாமே வந்து அதிகபட்சமாக அவங்க பார்ப்பாங்க. இவங்க அடிக்கடிக்கு என்கிட்ட கேட்குற விஷயம் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் என்னை யாரும் தொந்தரவு பண்ணாமல் என்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதிர்ச்சியாக இந்த இடம் அவங்களுக்கு வந்து அமைஞ்சது. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு சேரில் வந்து தனியாக உட்காந்து அந்த காட்டையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி தனியாக அவங்க உட்காந்து நான் பார்த்ததே இல்லை. அவங்க பாட்டு தனியாக உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கன்னத்தில் கை வச்சு அந்த காட்டையே பார்த்துட்டே இருந்தாங்க. நான் கிட்ட போகல, நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரு விதமான ஒரு தனிமைக்குள்ளார அவங்க போக ஆரம்பிச்சதை நான் பார்த்தேன். முன்னாடி சொன்ன வேலையை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா என்னோடய பசங்க. பெரிய பையன் வளர்ந்தவொடனே கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கேப் கிடச்சிது. அதுக்கப்புறம் சின்ன பையன் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட அவனுக்கு ஒரு அஞ்சு வயசு ஆகுது. இந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு நாள் கூட அவன் வந்து அம்மாவை பிரிஞ்சதே இல்லை. அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர டைம் தான் அவன் பிரிஞ்சிருக்கிறாங்களே தவிர மற்ற நேரம் முழுக்க பசங்களோட விளையாடினாலையும் எப்பவும் ஒரு அம்மாவோட அம்மா வந்து பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் இங்கே வந்து அவன் பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு விளையாட போயிட்டான், பெரியவன் ஒரு பக்கம் விளையாட போயிட்டான். இவங்க மட்டும் ஒரு தனிமையாக உட்காந்துருந்தாங்க. எனக்கு ஒரு அவங்கள பார்க்கும்போது என்னவோ ஒரு சின்ன துக்கமாக அது என்னன்னு தெரியல, அப்படி தோணுச்சு. கிட்ட போகலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. வேண்டான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விட்டுட்டேன். அப்படியே அவங்க பாட்டு உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மத்தியானம் வரையும் அப்படி தான் பொழுது போச்சு. நான் நானும் அந்த தனிமையில் தான் உட்காந்துட்டு இருந்தேன். மதியம் சாப்பிட்டோம், ஓய்வெடுத்தோம். மாலையில் அந்த பகுதியில் நாங்கள் சின்ன நடை போனோம், நானும் மனைவி மட்டும். பசங்க வரலன்ட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து நானும் அவங்களும் பேசிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அப்படியே நடந்து போனோம். ஒரு காடு பகுதி மாதிரியும் இருக்குது, ஒரு கொஞ்சம் அதையெல்லாம் திருத்தி அதை விவசாயம் செய்த பகுதி மாதிரி இருக்குது. நல்லா இருந்தது அந்த நடை போன பகுதியெல்லாம். மாலையில் அதே போல் ஒரு ஆறே முக்காக்கு ஒரு சின்ன தியானம் பண்ணிவிட்டு மறுபடியும் மின்மினி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்று கூடணும். ஒன்று கூடணும். எங்கள் வீட்டம்மா என்ன சொல்லிட்டாங்க, நான் சின்னவனை நான் பார்த்துக்கிறேன், இன்றைக்கி நீ போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இரவு சூழ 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 அப்படியே கண்களை மூடிட்டு நான் அப்படியே தியானம் பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு கண்களை திறந்த உடனே புதிய உலகத்துக்குள்ளார நம்ம போன மாதிரியான ஒரு காட்சி. சுற்றிலும் மின்மினி பூச்சிகள், இந்த பந்தத்திலிருந்து ஒரு சின்ன நெருப்பு துமி தனியாக கொஞ்சம் தூரம் பறந்து அணைவது போல, சுற்றிலும் ஆயிரம் ஆயிரம் சிறு கண்கள் நம்மளை வந்து நோக்குவது போல அவ்வளவு மின்மினி பூச்சிகள். தியானத்தில் பார்த்தீங்கன்னா கண்களை மூடி இருளுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனதுக்குள்ளார போவோம். அப்படியே கண் திறந்து பார்த்தால் தியானத்திலேயே ஒளி நிறைந்த ஒரு மனசை வந்து நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு அனுபவம் வந்து டக்குன்னு கிடைக்கிறத உணர முடியுது. ஏன்னா ஆனந்த் சொன்னார், இந்த மின்மினி பூச்சிகள் பறக்கின்ற இந்த இந்த அலை வளைவுகளின் வடிவம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எழுந்து பறக்கின்ற அலை வடிவங்களோட ஒத்து இருக்கும் அப்படின்னு சொன்னார். கண் மூடி இருட்டில் நம்மளுடைய எண்ணங்கள் எழுந்து வர்றதை பார்க்கறதுக்கும், கண்ணை திறந்த உடனே அதே எண்ணங்கள் வெளிச்ச புள்ளிகள் போல் சுற்றி பறக்கிற மாதிரியும் ஒரு சின்ன பிரம்மையை வந்து நம்மளால் உணர முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருளின் ஆழத்தில் வெளிச்ச புள்ளிகள் சூழ தியான நிலையில் அமர்ந்துட்டு அப்படியே நாங்கள் எழுந்து உணவு கூடம் பக்கம் நாங்கள் வந்தோம். கொஞ்ச நேரத்தில் லைட்டெல்லாம் ஆன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே பேசிட்டு சாப்பிட்டு நாங்கள் மறுபடியும் அறைக்கே வந்துட்டோம். மூன்றாவது நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு முழுமையாக எங்களை வந்து ஒப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு உடல்நிலைக்கும் மனநிலைக்கும் நாங்கள் மாறி இருந்தோம். satdarshan பொறுத்த வரைக்கும் மூன்று நாள் அங்கே தங்கினால்தான் அந்த இடத்திற்கே உண்டான ஒரு அதிர்வை, ஒரு வைபை வந்து நம்ம உணர முடியும் அப்படின்னு ஆனந்த் முன்னாடியே சொல்லியிருந்தார். அப்படியான ஒரு அமைதியான ஒரு மன நிலைமைக்குள்ளார நாங்கள் போயிட்டோம். ஊருக்கு போனதுக்கப்புறம் கூட சில பேர் கேட்டாங்க, அங்கே என்ன தான் இருக்குது, மூணு நாள் அங்கே தங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. satdarshan பொறுத்த வரைக்கும் அங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து ஸ்பெஷலே. எதுவுமே இல்லை அப்படின்னு எதை சொல்கிறேன்னா, அன்றாட லௌதிக வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் வந்து நம்ம அதிகப்படியாக சுமந்துட்டுருக்கோமோ அதெல்லாம் இல்லை. பொழுதுபோக்குக்காக டிவி, நியூஸ், இன்டர்நெட்டு, ச தகவல்கள், சமூக வலைத்தளங்கள், வெவ்வேறு வகையான ஆட்கள் எதுவுமே அங்கே இல்லை. வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு அடிப்படையான விஷயங்கள் மட்டும்தான் அங்கே இருக்குது. தங்குவதற்கான ஒரு எளிமையான அழகான அறை, எளிமையான ஒரு சைவ உணவு, நல்ல காற்று, சுற்றிலும் மரங்கள், ஆறு அப்படின்னு ஒரு அடிப்படையான ஒரு அழகான விஷயங்கள் மட்டுமே அங்கே இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம மனமும் உடலும் எல்லா பரபரப்புகளிலிருந்தும் விடுபட்டு தரையில் காலூன்றி நடப்பதற்கான அடிப்படையான விஷயங்கள் மட்டும்தான் அங்கே இருக்குது. அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முழுமையாக மாறிட்டு இருந்தோம். நானும் மனைவி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம், விவாதிச்சுட்டே இருப்போம். சொந்தக்காரங்களை பற்றி, நண்பர்களை பற்றியெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். ஆனால் மூன்றாவது நாளெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெண்டு பேருமே ரொம்பவே அமைதியாயிட்டோம். என்னோடய சின்ன பையனுக்கு அந்த இடம் ரொம்பவே வித்தியாசமான ஒரு சூழலாக இருந்தது. நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தான். நாங்கள் அப்படி தான் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, ஏன்ப்பா இங்கே மட்டும் இவ்வளோ மழை பெய்யுது, தண்ணி ஏன் இவ்வளோ போகுது அப்படின்னு ஆரம்பித்தான். இல்லைப்பா அங்கே நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நிறைய செடி கொடிகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து சாப்பாடு வேணும் இல்லையா, அதனால தான் வந்து இவ்வளோ மழை பெய்யுது, அந்த மழை தண்ணி வச்சு இந்த மரங்கள்லாம் அதே வந்து சாப்பாடெல்லாம் தயார் பண்ணிக்கும். ஏன்ப்பா இவ்வளோ பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு அடுத்து ஆரம்பித்தான். அதுங்கெல்லாம் அதுங்களுக்கெல்லாம் ஒரு லாங்குவேஜ் இருக்குடா, அது வந்து அதோட லாங்குவேஜில் வந்து அது பேசிக்குது. ஏன்பா பேசிக்கிட்டே இருக்குது, கத்திக்கிட்டே இருக்கேப்பா சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அடுக்கடுக்காக வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தான். அன்றைக்கி குளிக்க நான் மட்டுமே போனேன். வழக்கம் போல் அவங்கவுங்க பிரிஞ்சு அவங்கவுங்க தனிமையில் போயிட்டாங்க. நான் குளிக்க போகும்போது அங்கே ஜெயராம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தர்ஷனில் வேலை செய்கிற பழங்குடி இளைஞன் ஒருத்தர் அங்கே இருக்கார். அவர் வந்து அந்த ஆற்று பக்கத்தில் நின்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட அப்படியே சும்மா வழக்கம் போல் நம்ம பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். சுற்றி கிராமத்தில் நிறைய பழங்குடிகள் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் காடு காடு சார்ந்த வாழ்க்கை, காடு சார்ந்த விவசாயம், அதிலெல்லாம் வந்து ஈடுபடுறாங்க. அதுக்கு முன்னாடி நாள் வந்து ஒரு மூன்று பெண்கள் அங்கே வந்தாங்க. அந்த பெண்கள் வந்து நாங்கள் குளிக்கும்போது ஆற்றுல வந்து குளிக்கலாம் தான் அவங்களும் வந்தாங்க. அந்த ஆற்று கரையோரம் பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு திட்டு போல் கட்டி வச்சுருந்தாங்க. அது மேலே தான் உட்காந்து அவங்க பேசிகிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு பொண்ணு திடீர்னு வந்து ஆற்றுல எம்பி குதிச்சுது. அப்படியே கொஞ்சம் நீந்தி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் கரை ஒதுங்குச்சு. அதை வந்து நாங்கள் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தோம். ஆறு முழுக்க வந்து புது தண்ணி வந்து முழு ஆற்றுலையும் வந்து தண்ணி போயிட்டு இருந்தது. திடீர்னு நான் ஆற்றுல இறங்கி குளிக்க ஆரம்பித்தோடனே ஜெயராம் சொன்னாப்புல, நேற்று அந்த பொண்ணு பண்ணது ரொம்ப தப்பு, அந்த மாதிரி தெரியாத ஆற்றில் வந்து நம்ம குதிக்கவே கூடாது. இங்கே பாருங்கள் நிறைய பாறைகள் இருக்குதுல்ல, ஒன்று பாறையில் அடிபடும், அப்படி இல்லைன்னா பாறை இடுக்கில் வந்து கால் மாட்டிக்கும், இல்லை கை மாட்டிக்கும். அந்த மாதிரி மாட்டி அதை வெளியே எடுக்க முடியாமல் மூழ்கி இறந்தவங்க ரொம்ப பேர். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்தார். நான் சிரிச்சுட்டு, எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எனக்கு நல்லா நீச்சல் தெரியும். ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து ஆற்றுல போகும்போது திடீர்னு காலுக்கு அடியில் தரையே இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நிலைமையில திடீர்னு அழுத்தமான ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ளார வந்துடுது அப்படின்னு சொல்லவே, ஆற்றுல நீங்கள் வந்து பயப்படாதீங்க, நீங்கள் பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா ஆறு உங்களை தூக்கிட்டு போயிடும். அந்த நேரத்தில் கொஞ்சம் நீந்து முன்னாடி போனீங்கன்னாவே காலில் தரை தட்டுப்பட்டுரும் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது எங்களுக்கு பின்னாடி தென்னை மரத்துலேருந்து டப்புன்னு ஒரு தேங்காய் விழுற சத்தம் கேட்டுது. என்ன தேங்காய் வந்து அதுவாக பழுத்து விழுது, இங்கே வந்து ஏறி அதை வெட்டி எடுக்க மாட்டிங்களா அப்படின்னா, இல்லை இல்லை ஆனந்த் சார் வந்து அப்படியே அதை விட்டுட்டார், இரவு நேரத்தில் காட்டு பன்னிங்கெல்லாம் அதை வந்து எடுத்துகிட்டு போயிடும், அதுங்க சாப்பிட்டோன்னு விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பக்கத்து நிலங்கள்லாம் பெரிய பெரிய வேலிகள் போட்டிருந்து எனக்கு ஞாபகம் வருது. satdarshan சுற்றி அந்த மாதிரி பெருசாக எதுவும் வேலிகள் இல்லை. பத்து மணிக்கெல்லாம் நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குறது தான் நல்லது. அதுதான் வந்து அந்த அறிவிப்பு போர்ட்லேயும் இருக்கும். நான் அவரை கேட்டேன், ஏன் ஏன் நிலத்தை சுற்றி இவ்வளோ மின்கம்பிகள் போட்டிருக்காங்க, இங்கே வந்து யானைகள்லாம் வருமானா? எப்பயாவது வரும், அதுவும் அந்த சைடு தான் வந்து முன்னெல்லாம் வந்து கூட்டமாக வந்து தண்ணி குடிக்கும். இப்போ நிறைய நிலங்கள் வீடுகள் ஆயிடுச்சு, அது எங்கெங்கேயோ போக ஆரம்பிச்சிருச்சு, காட்டு பன்றிகள்லாம் வரும் அப்படின்னு சொன்னப்போ, நீ வந்து இங்கே பார்த்துருக்கியா அப்படின்னோடனே, ஆ எப்பயாவது பார்ப்போம், பார்த்துட்டு வந்து நம்ம அப்படியே அசையாமல் நின்றுட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பார்த்துட்டு போயிடும். முக்கியமாக அது வந்து குட்டிகளோடு இருக்கும்போது நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் அது பல்லை வந்து பாறையில் தீட்டி தீட்டி கூர்மையாக வச்சுருக்கோம், அது தாக்குனா சதையெல்லாம் கிழிஞ்சு போயிடும். தென்னங்காயை அழகாக உரித்து அதை உடச்சி சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகும், அந்தளவுக்கு அது வந்து கூர்மையாக பல்லெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தார். நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டார். நான் வேலூர் அப்படின்னேன். அவருக்கு அந்த ஊரே தெரியல. சென்னை தெரியுமான்னு கேட்டேன். ஆ கேள்விப்பட்டிருக்கேன், அது பக்கத்தில் தான் வேலூர் இருக்குது, அந்த பக்கத்தில் தான் எங்கள் ஊ எங்கள் ஊர் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். சென்னைக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் சென்னைக்கெல்லாம் வந்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கேன் அவ்வளோதான். அது என்ன கோயம்புத்தூரோட பெருசாக இருக்குமா அப்படின்னு கேட்டார். ரெண்டு மூணு கோயம்புத்தூர் சேர்த்தா தான் சென்னை சென்னை அளவு வரும், ரொம்ப பெருசு அப்படின்னோடனே அவர் சிரிச்சுக்கிட்டே தண்ணியில் இறங்கி ஆற்றுல குளிக்க ஆரம்பிச்சிட்டார். நானும் ரொம்ப நேரம் ஏகாந்தமாக ஒரு தனிமை குளியல் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானம் நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப தயாரானோம். லோக்கல்லே நாங்கள் ஒரு வண்டிக்கு சொல்லியிருந்தோம். மாலை ஒரு அஞ்சு மணிக்கு அப்புறம் ஆனந்த் அவர்கள்கிட்ட ஒரு பிரியா ஒரு விடை கொடுத்து விட்டு நாங்கள் கிளம்பினோம். சரி, கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மூன்று நாட்கள் அங்கே இருந்தோம். என்ன பெற்றோம், என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா முன்னாடியே நான் சொல்லிட்டு வந்தது தான். என்னை வச்சு நான் சொல்லும்போது கிட்டத்தட்ட ரெண்டாவது மூணாவது நாளெல்லாம் என்னுடைய நடை உடையெல்லாம் மாறி போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா சுற்றி நிறைய ஆட்கள் இல்லை. அந்த ரெண்டு நாள் வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் எனக்கு உள்ளே போகலை. மனசில் இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இயல்பாகவே ஒரு தியான மோடுக்கு வந்து மனசும் உடம்பும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு சோம்பல் நிலை அல்ல. தேவையில்லாதெல்லாம் விலக்கி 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 ஒரு சுத்தம் செய்த அறையில் வெளிச்சம் வந்து நிறையிற மாதிரி தான் மனசில் ஒரு புத்துணர்வு வந்து நிறையிறத உணர முடிஞ்சுது. அதனால தான் நிறைய படைப்பாளிகள் வந்து அங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம வெளியிலலாம் இருக்கும்போது நம்மளை சுற்றி வெவ்வேறு விதமான எண்ணங்கள் கொண்ட ஆட்கள் வந்து சூழ இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மனசளவில் உடல் மொழியில் நம்மளுக்கு ஒரு ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் தான் அப்படின்ற ஒரு நிலையிலேருந்து நம்ம மேலும் கீழும் மேலும் கீழும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே வந்து ஒரு அமைதியான சூழல் இருக்கிறதுனால நம்ம அதிகமாக வந்து எதுக்கும் ரியாக்ட் பண்ண தேவையில்லை. அதை சார்ந்த தேவையற்ற எண்ணங்கள்லாம் வந்து அதிகமாக எழுவதும் இல்லை. அதனால் நம்ம என்னவோ நம்மளோட இயல்பு என்னவோ அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல வந்து கிடைக்குது. அதனால் நிறைய படைப்பூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அங்கே எழுந்து வர்றதை பார்க்கலாம்.
மரங்கள் அடர்ந்த அந்த சூழல் வந்து ஒரு குறிப்பிட்ட வெளிச்சத்தை வந்து அது தக்க வச்சுக்கிட்டே இருக்குது. காலையில் மெதுவாக சூரியன் எழுந்து உச்சி வெயில் போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாலை வர்ற அந்த அந்த வெளிச்ச மாற்றம் வந்து நம்மளை அறியாமலே அதை வச்சு நம்ம காலத்தை உணர்ந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் சத்தர்ஷனுக்குள்ளார அந்த வெளிச்ச மாறுபாடே இல்லை. நம்ம ஒரு மரங்கள் சூழ்ந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த வெளிச்சம் ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால முதல்ல நம்ம பிரஞ்சையிலேருந்து காலம் வந்து அழிஞ்சு போகுது. காலம் கொடுக்குற அந்த பதட்டம் வந்து இல்லாமல் ஆயிடுது. காலையில் எழுந்தோடனே இதை பண்ணணும் அதை பண்ணணும், உச்சி வெயில் ஆயிடுச்சு, சாப்பிட்லையே, டீ சாப்பிட்லையே, அந்த மாதிரியான எண்ணங்களே உங்களுக்கு வந்து காலம் சார்ந்த எண்ணங்களே உங்களுக்கு வராது. காலம் இல்லாமல் அழிஞ்சு போகிறதுனால என்னவோ மனம் சீக்கிரமாகவே ஒரு அமைதி நிலைக்கு வந்துடுது. இந்த மாதிரி சொல்ல முடியாத வார்த்தைகளாக்க முடியாத உணர்வுகள் நிறைய மனசில் எழுந்தது. நண்பர்கள் யாருக்காச்சும் ரெண்டு நாள் வந்து அமைதியாக போய் ஒரு இடத்துல தங்கணும், அல்லது ஏதாவது பெரிய படைப்பூக்கமான விஷயங்களை வந்து நம்ம உருவாக்கணும், இல்லை ஏதாவது படிக்கணும், அல்லது ஏதாவது எழுதணும், அங்கே போய் தங்கலாம். நானூற்றம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு இரவுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து மூன்று வேளை உணவு அளித்து, அதாவது அந்த இடத்தை பராமரிப்பதற்குரிய செலவு மட்டுமே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. காலையில் ஆறே முக்கால் எழுந்து சின்னதாக ஒரு தியானம் பண்ணலாம், அதுக்கப்புறம் யோகா பண்ணலாம், அதுக்கப்புறம் டீ இருக்குது, டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடை போகலாம். போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா சேவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்குறவங்கெல்லாம் பண்ணுறாங்க. அது காடுங்கிறதுனால நிறைய இலைகள் உதிரும், அதெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணலாம், அல்லது மரங்கள் நடலாம். அங்கே சின்ன சின்ன வேலைகள் வந்து நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் மதிய உணவு இருக்குது. உணவு கூட பக்கத்தில் உட்காந்து நண்பர்களோடு நீங்கள் பேசலாம். மாலையும் ஒரு சின்ன தியானம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மின்மினி பூச்சிகளை வந்து பார்த்து ரசிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. தனியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க திங்கள், செவ்வாய், புதன் வார நாட்களில் போகலாம். வார இறுதி நாட்களில் பார்த்திங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரி நாட்களில் வந்து வெவ்வேறு வகையான ஈவெண்ட் வந்து அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. முக்கியமாக இலக்கிய கூட்டங்கள், யோகா சார்ந்த விஷயங்கள், மண் குளியல், நெடுநடை பயணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே அந்த வீக்கெண்டில் நடந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து நிறைய நண்பர்களை சந்திக்கணும், நிறைய இந்த மாதிரி ஈவெண்ட்ஸில் கலந்துக்கணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா நீங்கள் வீக்கெண்டில் போகலாம். தனியாக தங்கணும், நம்ம அமைதியாக தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வார நாட்களில் போகலாம். நீங்கள் வார கணக்குலையும் அங்கே தங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சத்தர்ஷனோட வெப் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக்கும் இருக்குது. அங்கே நிகழ்கின்ற நிகழ்வுகளெல்லாம் அதில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து போகலாம், தங்கலாம். நன்றி நண்பர்களே. இது சி சிவகுமார்.